நீங்கள் வந்து ஆசிரியர் பணிக்கு போகணுன்னா என்ன செய்யணும்னாக்க, அடுத்து வந்து முதுகலை படிக்கணும். ஆசிரியர் பணியில் ரெண்டு இருக்குது, பள்ளி கல்வியா இல்லை கல்லூரியில் போகணுமாங்கிறது இருக்குது. பள்ளி கல்வியில் நீங்கள் போகணுன்னா மூணு வருஷம் பிஏ முடிச்சுட்டு பிஎட் படிக்கணும். இப்போ பிஎட் வந்து ரெண்டு வருஷம் இருக்குது, இது மூணு வருஷம், அது ரெண்டு வருஷம் நீங்கள் பிஎட் படிக்கணும். பிஎட் படிச்சுட்டு தனியாக ஒரு exam வைக்கிறாங்க, டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு. அந்த டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு நீங்கள் பாஸ் பண்ணீங்கன்னா தான் ஸ்கூல் லெவலில் வாத்தியாராக போகிறதுக்கு எலிஜிபிலிட்டி ஆவீங்க. கல்லூரியில் நீங்கள் விரிவுரையாளராக போகணும்னு சொன்னால் எம்ஏ படிக்கணும். மூணு வருஷம் நீங்கள் பிஏ முடிச்சுட்டு இரண்டு ஆண்டுகள் முதுகலை படிக்கணும் தமிழில். முதுகலை படிக்கின்ற பொழுது முதல் ஆண்டு நீங்கள் வந்து செமஸ்டரில் எதுவுமே அரியர் இல்லாமல் நீங்கள் தகுதியாக இருந்தீர்களே ஆனால் இரண்டாம் ஆண்டு விரிவுரையாளராக போகிறதுக்கு யூஜிசியில் யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் இருக்கு இல்லையா, அதில் இப்போ வந்து நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்டிஏன்னு சொல்லிட்டு அவங்க நடத்துகிறாங்க exam. அந்த எக்ஸாமில் நீங்கள் விரிவுரையாளராக போகிறதுக்கு தனியாக ஒரு பரீட்சை எழுதணும். அது வந்து ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தடவை நடத்துகிறாங்க. தோராயமாக வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர்லேயும் மே மாதமும் நடத்துவாங்க. அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கல்லூரி விரிவுரையாளர் போகிறதுக்கு தகுதி அடைவீங்க. அதுலேயுமே நீங்கள் ஆய்வு பண்ணணும்னு சொன்னாக்க ஆய்வு படிக்கும் அவங்களே பரீட்சை நடத்துகிறாங்க. அந்த ஆய்வு பணியில் படிச்சுட்டு போனீங்கன்னாக்க உங்களுக்கு மாதம் மாதம் ஸ்டைஃபன் கொடுப்பாங்க. நீங்கள் அது உங்களுக்கு இப்போவே தயார்படுத்தணும். நீங்கள் வந்து நான் வந்து ஆசிரியர் பணிக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொன்னால் முதலாம் ஆண்டு என்கின்ற பொழுது கல்லூரியில் இளங்கலை படிக்கின்ற பொழுது பொதுவாக மாணவர்களுக்கு படிப்பின் மீது இருக்கிற அக்கறை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். யார் யாரெல்லாம் முதலாண்டிலே வந்து தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டு மதிப்பெண்களை நிறைய பெறுகிறார்களோ அவர்களால் தான் நிச்சயமாக ஒட்டுமொத்த மூன்றாண்டு காலத்திலே பெறப்படுகிற மதிப்பினுடைய சதவீதத்தை நீங்கள் உயர்த்த முடியும். ஏன்னா நீங்கள் தமிழ் சொன்னதால நான் சொல்கிறேன், தயவு செய்து யாராவது கேட்டுக்கோங்க. அவர் கேட்டது நல்லதாக போச்சு. ஒரு இது கூடுதல் தகவல் சொல்கிறது. நம்ம தமிழ்நாட்டில் வந்து மத்திய பல்கலைக்கழகம் இருக்குது. எங்கே இருக்குது தெரியுமா யாருக்காவது? யாருக்குமே தெரியாது. நம்ம எவ்வளவு வந்து அறியாமையில் இருக்கிறோங்கிறதுக்கு அது ஒரு காரணம். ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். திருவாரூர்ல இருக்கு மத்திய பல்கலைக்கழகம். சொல்லிட்டாரா? யார் சொன்னது? சும்மா எந்திரிங்க எந்திரிங்க, அவருக்கு ஒரு பாராட்டு கொடுங்க எல்லாரும். நான் எதுக்காக சொல்றேன்னா, இவர் சொன்னதுக்கு இவரே ஒரு சாதனையாளராக எடுத்துக்கலாம். இந்த மத்திய பல்கலைக்கழகத்தில் ஒரு ஒரு விழாவுக்காக கூப்பிட்டுருந்தாங்க, அங்கே போயிருந்தேன். இப்போ இவர் சொல்றது வந்து தமிழ் படிக்கிறதுக்கு வந்து எம்ஏ படித்தா இந்த ஆண்டுலேருந்து ஏற்கனவே கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஆண்டு ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை ஏற்றுறாங்க. எம்ஏ முதலாம் ஆண்டு படிக்கிற மாணவருக்கு ஒரு மாதத்திற்கு மூவாயிரம் ரூபாய் உதவித்தொகை தருகிறார்கள். நிறைய பேருக்கு தெரியாது. நான் அதான் உங்களை பத்திரிகை படிங்கன்னு சொன்னேன். நான் சொன்னது உங்களுக்கு விளையாட்டாக கூட இருக்கலாம். தயவு செய்து மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், நீங்கள் டெய்லி நியூஸ் பேப்பர் படிங்க.
நியூஸ் பேப்பரில் எல்லா அட்வர்டைஸ்மெண்ட்டும் வருது. இப்போ எனக்கு தெரியுது, எப்படி தெரியுதுன்னா நான் நியூஸ் பேப்பர் படிக்கிறனால தான் தெரியுது. ஒவ்வொரு மாதமும் எம்ஏ படிக்கிற மாணவருக்கு ஒவ்வொரு மாதமும் அந்த மத்திய பல்கலைக்கழகத்திலே போய் இவர் எம்ஏ ஜாயின் பண்ணிட்டாருன்னா மாதம் மூவாயிரம் ரூபாய் வந்து உதவித்தொகை தருகிறார்கள். மத்திய அரசிடமிருந்து இந்த ஆண்டிலிருந்து ஐந்தாயிரம் ரூபாயாக உயர்த்துவதற்கு அவங்க வந்து முன்மொழிவு அனுப்பப்பட்டுள்ளது என்ற விவரத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அங்கே போனீங்கன்னா உறுதியாக வந்து ஆயிடலாம். இன்னொரு கூடுதல் தகவல் சொல்கிறேன். இப்போ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் சொல்கிற மாதிரி ஆசிரியராக போகிறதுக்கு பள்ளி கல்வியில் வந்து பார்த்தீங்கன்னா பிஏ படிச்சுட்டு பிஎஸ்சி படிச்சுட்டு திரும்ப இரண்டு ஆண்டுகள் படிக்கணும் தனியாக. ஆனால் அந்த மத்திய பல்கலைக்கழகத்தில் பிஎஸ்சி பிஎட் இன்டகிரேட்டட் கோர்ஸ் வச்சுருக்காங்க. ஏன் அந்த பிஎஸ்சி பிஎட்டில் என்ன ப்ளஸ்ன்னு சொன்னால், நீங்கள் பிஎஸ்சி படிக்கின்ற பொழுது பிஎஸ்சியில் நிறைய பிரிவுகள் இருக்குது. மேத்தமெட்டிக்ஸ் இருக்குது, ஃபிசிக்ஸ் இருக்குது, கெமிஸ்ட்ரி இருக்குது, பயாலஜிலே பாட்டனி சுவாலஜி இருக்குது. ஆனால் அந்த இன்டகிரேட்டட் கோர்ஸில் என்ன படிக்க சொல்லிக் கொடுக்குறாங்கன்னா பிஎஸ்சி பிஎட்டில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் மூணு சப்ஜெக்ட்டுமே படிக்கணும். அப்போ நீங்கள் வந்து படித்து முடிச்சாச்சுன்னா ஒரு மத்திய இந்த நான் சொன்னது மாதிரி டெட் exam எழுது மாதிரியே சென்ட்ரலில் ஒரு exam தராங்க. அது பேர் C T E T, central teacher eligibility test. அதில் அந்த exam எழுதுனா எது எதுக்கெல்லாம் வேலைக்கு போகலான்னா மத்திய கேவி கேந்திரிய வித்யாலயான்னு சொல்லி கேள்விப்படுறீங்களான்னு தெரியல. சிபிஎஸ்சி சிலபஸ் புத்தகத்தை சொல்லி கொடுக்குற பள்ளிக்கூடம் அது கேந்திரிய வித்யாலயா, அரசு பள்ளி அது. அதே மாதிரி நவோதயா பள்ளிகள் இருக்கிறது, சைனிக் ஸ்கூல் சொல்லிட்டு இருக்கு. இங்கே நம்ம தமிழ்நாட்டில் வந்து அமராவதியில் இருக்கு. இந்த மாதிரியான பள்ளிகளிலே வாத்தியாராக போகிறதுக்கு இந்த இன்டகிரேட்டட் கோர்ஸ் படிக்கும் போதே மாணவர்கள் தேர்வு எழுதி தயாராகிக் கொள்கிறார்கள். அவங்களுக்கு என்ன முன்னுரிமை தரப்படுகிறது என்றால், எங்கேயாவது வேலைக்கு செல்கின்ற ஆசிரியரை பள்ளியில் ஃபிசிக்ஸுக்கு, கெமிஸ்ட்ரிக்கு, மேத்தமெட்டிக்ஸுக்கு மூணு வாத்தியார் வைக்க வேண்டியதுக்கு ஒரே ஒரு வாத்தியாரே போதும். இதெல்லாம் நீங்கள் நாளைக்கு படிக்கிறவங்களுக்கு, பசங்களுக்கு, அடுத்த தலைமுறை நீங்கள் பள்ளியிலிருந்து கல்லூரியிலே படிக்கிறவங்க ப்ளஸ் டூ லெவலே நீங்கள் திங்க் பண்ணணும். நான் சார்ட்ட கூட அதான் சொல்லிட்டு போகிறேன். ஆறாம் கிளாஸ்லேயே நம்ம என்னவாக போகிறோங்கிறத நம்ம தயார்படுத்தணும். ஒவ்வொரு குழந்தையும் அவங்களுக்கு கொஸ்டினர் மாதிரி கொடுத்து நான் என்னவா ஆக போகிறேன் படித்து, சும்மா விளையாட்டு போல சொல்லுவாங்க, நான் போலீஸ் ஆக போகிறேன், இல்லை நான் வாத்தியார் ஆக போகிறேன், இல்லை நான் டிராயிங் வரைவேன், ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. பரவாயில்ல, அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு அப்படி வருகின்ற பொழுதுதான் ஒன்பதாவது படிக்கிற போது அந்த ப்ளஸ் ஒன்ல என்ன படிக்க போறேங்கிறத அந்த குழந்தை தீர்மானிக்கணும். நிறைய இடத்துல என்ன செய்கிறாங்க, பெற்றோர்கள் தீர்மானிக்கிறார்கள். நிறைய இடங்கள்ல அவங்களுக்கு என்னன்னே தெரியாம ஆசிரியர்கள் தீர்மானிக்கிறார்கள். அப்ப அந்த குழந்தைக்கு என்ன திறமை இருக்கிறது என்பது தெரியாமல் போய்விடுகிறது. இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், ஹோட்டல் சம்மந்தமாக படிக்கிறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு. இப்போ நான் வந்து தொடர்ச்சியாக செய்தித்தாள்களும் இந்த எம்ப்ளாய்மெண்ட் நியூஸும் படித்துக்கிட்டதுனால எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, எப்படிலாம் இப்போ நீட் exam எழுதுகிறாங்களோ அது மாதிரி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கிறதுக்கும் ஒரு பரீட்சை சென்ட்ரல் கவர்மெண்ட் வைக்கிது. இந்த என்டிஏ நடத்துது, national testing agency. Plus two முடித்த உடனே ஒரு குழந்தை வந்து நான் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரீட்சை எழுதினார்னா இந்தியா அளவில் ஒரு இருபத்தஞ்சு இடத்துல அந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் சம்மந்தமான கல்லூரி இருக்குது. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சென்னையில் தரமணியில் இருக்க அந்த கவர்மெண்ட் கல்லூரி. அது போக ப்ரைவேட்டில் வச்சுருக்கவங்க அந்த council approved institute, only one institute in Tamil Nadu S R M யூனிவர்சிட்டியில் தான் இருக்குது. அந்த எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில் எனக்கு ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு சீட்டு கொடுக்குறாங்க. நான் என்னுடைய பகுதியில் இருக்கக்கூடிய கஷ்டப்படுகிற வேலைக்கு போகணும்னு நினைக்கிற உண்மையிலே பயனடைகிறவனுக்கு நான் அவன் இந்த சீட்டு வாங்கி தரேன். அங்கே போய் படித்தா என்ன ப்ளஸ்னா, இப்போ உங்களுக்கு உபகாரம் சொன்னது மாதிரி ஃபஸ்ட் இயர் படிக்கிறப்பவே அவனுக்கு பக்கத்திலே வேலைக்கு போகிறான். ஒரு மாதத்துக்கு ஐயாயிரம் வரையிலிருந்து பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கிறான். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் என்னென்னா தங்குறதுக்கு இடம் ஃப்ரீ, சாப்பாடு ஃப்ரீ. ஸ்டார் ஹோட்டலில் தான் படிக்கணும். சாருக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த ஆண்டு முடித்த மாணவன் வந்து சென்னையில் அந்த மவுண்ட் ரோட்டில் வந்து ஹயாத்துன்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. பெரிய ஹோட்டல்கள்லேயே ஒரு ஐந்து நட்சத்திரம் செவன் ஸ்டார் ஃபைவ் ஸ்டார் சொல்கிறது மாதிரி இருக்கக்கூடிய ஹோட்டலில் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற வீடு கூட கிடையாது அவனுக்கு இன்றைக்கி உள்ள சூழ்நிலையை. அந்த பையன் இங்கே வந்து படித்து முடிச்சுட்டு வேலைக்கு சேர்ந்துருக்கான். அவன் வெளிநாட்டுக்கு போனான்னா குறைஞ்சது ஒரு லட்ச ரூபா சம்பளம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி படிப்புகளையும் நாம் வந்து விவரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு எப்படி தெரியுது அப்படின்னா, நீங்கள் வந்து நிறைய படிக்கணும், நிறைய இந்த மாதிரி விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போனால் தான் தெரிய வரும்.